கதிரவன் குணதிசைச் சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்றது காலை அம்பொழுதாய் மது விரிந்து ஒழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்று ஈட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளது எங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
பாடலின் விளக்கம்: திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானே, கிழக்கு திசையிலே சூரியன் உதிக்க இருளானது நீங்கியது. அழகிய காலை பொழுது வந்தவுடன் மலர்களெல்லாம் விகாசம் அடைந்து தேன் நிறைந்து காணப்பட்டது. தேவர்களும் அரசர்களும் தெற்கு பக்கத்திலே திரண்டனர். அவர்களோடு வந்த யானை கூட்டங்களும் பெரிய வாத்தியங்களும் சப்திக்கும் போது எழும் ஒலியானது கடலோசையை ஒத்து இருந்தது. ஆதலால் அப்பனே அரங்கநாதா, நீ உறக்கம் களைந்து துயில் எழுவாய்.